தேவன் சொன்ன இடம் வசதி இல்லாத இடம். ஆனால் எது வசதி என்று நினைத்தார்களோ அங்கே அவர்களுக்கு ஆபத்து இருந்தது. எது வசதி இல்லை என்று நினைத்தார்களோ அங்கே தேவன் அவர்களுக்கு பாதுகாப்பை வைத்திருந்தார். கையை தட்டி ஆண்டவருடைய வசனத்திற்காக நன்றி செலுத்துவோம்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே.
எது வசதி என்று நினைத்தார்களோ அங்கே பாதுகாப்பு இல்லை.
நன்றி இயேசுவே.
ஆனால் எது வசதி இல்லை என்று நினைத்தார்களோ அங்கே தேவன் அவர்களுக்கு பாதுகாப்பை வைத்தார்.
நன்றி இயேசுவே. ஆமென்.
அதனால்தான் தந்த பர்க்மன்ஸ் பாடுகிறார், வசதியை தேடி ஓடாதே. திருமணங்கள், வாழ்க்கைகள் வசதியை பார்த்து கல்யாணம் கட்டக்கூடாது, தேவ சித்தத்தை பார்த்து கல்யாணம் கட்டி வைக்க வேணும். இதை நம்புறவன் மட்டும் ஆண்டவருக்கு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு நல்ல வசதியான பொம்பளை கிடைச்சால், வசதியான மாப்பிளை கிடைச்சா எப்படியாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். அதனால எவ்வளவு உபத்திரவங்கள். இன்னைக்கு உங்களோட வீட்டுல நீங்க சிந்திச்சு பாருங்க, நல்ல வசதியான குடும்பத்திட்ட உங்களோட பிள்ளைய கொடுத்தீங்க. எந்த பிள்ளைய வசதியான குடும்பத்திட்ட கொடுத்தீங்களோ அந்த பிள்ளை இன்றைக்கு உங்களை நடுத்தர இருக்குது. ஆனால் வசதி இல்லாட்டிலும் தேவனுக்கு பயந்தவன் கையில உங்களோட பிள்ளைய கொடுத்து பாருங்க, கடைசி வரைக்கும் பெத்த தாயை போல பெத்த தகப்பனை போல உங்களை நடத்த அவன் போதுமானவனாய் இருக்கிறான்.
இயேசுவே. ஆமென். ஆமென்.
ஆனால் இன்றைக்கு நாங்கள் அப்படி இல்லை. கொஞ்சம் ஒரு மோட்டார் சைக்கிள் வச்சிருந்தா காணும், கையில மோதிரங்கள் போட்டிருந்தா காணும், அல்லது வெளிநாட்டுல யாராவது இருந்தா காணும் என்ற பிள்ளைய கதைக்க விட்டு விடுவோம். நாங்களே கதைக்க சொல்லுவோம், போய் கதை. வசதியை பார்த்து தேவ கிருபை வராது, பரிசுத்தத்தை பார்த்து தான் தேவ கிருபை வரும்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ரோட்டுல வீதி வேலை செய்கிற ஒரு பிள்ளை, பத்தொன்பது வயது இருபது வயசுக்குள்ள வரும், நல்ல அழகிய பிள்ளை, வெள்ளை பிள்ளை, வயசுக்கு ஏற்ற நல்ல வள வடிவான பிள்ளை, ஒரு பத்தொன்பது இருபது வயசுக்குள்ள. நான் ஊழியம் செய்த சபையில் அந்த பிள்ளை இந்த ரோட்டு வேலைகளில் இந்த கல்லுகள் போட்டு அந்த வேலை செய்யற வேலைக்கு போனால் படிப்போடாதபடி, படிப்பும் இல்லை செல்வாக்கும் இல்லை, வடிவு மட்டுமே இருந்தது. அந்த ரோட்டில கண்காணி வேலை செய்கிறவன், என்னன்னு சொல்றது, என்ஜினியர், அவன் இந்த பிள்ளையில பிள்ளைய காதலிச்சிட்டான். இந்த பிள்ளைய காதலிச்சு ஒரு கட்டத்தில் அவன் என்ன சொன்னான், நீ என்னோட வா, எங்களோட ரூம்ல இருப்போம், பிறகு அடுத்த நாள் நீ வேலைக்கு வரலாம். அந்த பிள்ளை சொல்லிச்சது, இல்லை இல்லை, நான் எங்களோட அம்மா அப்பாட்டையும் பாஸ்டர்கிட்டையும் சொல்லிட்டு தான் இனி உங்களோட கதைப்பேன். வந்தாங்க, சொன்னாங்க, எனக்கும் அதை சொன்னாங்க. ஆகவே நானும் போனேன். அந்த நாளே அவன் வாரான். இவளோ தேத்தனி கொடுக்கறதுக்கு சில்வரே இல்லாத குடும்பம். அவன் காரில் வாரான். என்னத்துல வாரான்? எல்லாருக்கும் பெரிய சந்தோஷம், நல்ல ஒரு வசதியான இடத்தை கத்தர் வாய்க்க பண்ணினார். அவனும் கதைச்சு கொண்டிருக்கும் பொழுது நல்ல அன்பா கதைக்கிறான், விட்டு கொடுக்கவே இல்லை. அப்ப நானும் சில சில கேள்விகளை கேட்டேன். சொன்னேன், இல்லை நான் வாழ்ந்தா இவளோட வாழுவேன், எல்லா பிரச்சனையும் தாண்டி அவளை கொண்டு போவேன், நீங்க விடுங்க அவளை, என்னோட விடுங்க, இப்ப விடுங்க. அப்ப நான் ஒரு வார்த்தை கேட்டேன், சரி தம்பி, அவங்க கஷ்டப்பட்ட குடும்பம் தான், அவங்களுக்கு நான் தான் ஒரு போதகர், நீங்க கிடைச்சது எங்களுக்கு பெரிய ஒரு பாக்கியம். ஆனா ஒன்று செய்யுங்க, எழுத்தெழுதுங்க. என்ன செய்யுங்க? எழுத்தெழுதுங்க. எழுத்து எழுதிட்டு பிள்ளைய கொண்டு போங்க. நான் சொன்னேன், எழுத்து எழுத இயலாது. என்ன எழுத இயலாது? அப்ப அதுக்கு ஒரு காரணம் சொன்னார், குறிப்பிட்ட காலம். அப்ப நான் சொன்னேன், ஓகே, அந்த காலம் வரைக்கும் நான் பொறுப்பா அந்த பிள்ளை யாரையும் காதலிக்காதபடி பார்த்து கொள்ளுவேன், நீங்க எல்லாத்தையும் முடிச்சு எழுத்து எழுதிட்டு அந்த பிள்ளையை கொண்டு போங்க. அது விருப்பம் இல்லை. அவ்வளவு காலம் காத்திருக்க விருப்பம் இல்லை. அவ்வளவு காலம் உன்னால காத்திருக்க விருப்பம் இல்லாவிட்டால் அந்த பிள்ளையையும் நீ தொடக்கூடாது. ஆனா என்ன, கல்யாணம் கட்டி மனுஷியா உலகத்துக்கு காட்ட விருப்பம் இல்லை, அவற்ற தேவைக்காக அவளை ரூமுக்கு கொண்டு போக விருப்பம். அதுக்குள்ள இருந்த ஒரு கிழடு சொல்லிச்சது என்ன, காதுக்கு கேக்குது, பாஸ்டருக்கு நாங்க நல்லா இருக்கிறது என்ன செய்யல, பிடிக்க இருக்கிறது பிடிக்கல, நீ கதையை விட்டுட்டு அவளை விடு, அவனோட அவளை விடு. தேவ பிள்ளையை உண்ட புரிஞ்சு கொள்ளுங்க. வசதி என்பதற்காக எங்களுடைய சரீரத்தின் ஒரு தலை மயிர கூட நாங்கள் இழந்து போகாதபடி ஆண்டவர் எங்களை பாதுகாத்து எங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்றைக்கு நிறைய பேர் கல்யாணம் கட்டியும் கண்ணீரோடு இருக்க காரணம் என்ன? இந்த வசதி வசதி என்று போய் இன்றைக்கு துளைஞ்சு போய் கொண்டிருக்கிறாங்க. நமக்கு வசதி தேவையில்லை. உன் தலையில இருக்கிற மயிரை எல்லாம் எண்ணி வைத்திருக்கிறேன் என்று சொன்ன என் ஆண்டவற்ற கிருபை என்னோடு இருந்தால் அது மட்டுமே எனக்கு போதும், அது மட்டுமே எனக்கு போதும்.
ஆமென். Amen. Amen.
ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஆண்டவருக்காக நான் வாழ வேண்டும், வசதிக்காக வாழக்கூடாது, பகட்டுக்காக வாழக்கூடாது.
Amen. Amen.
ஆண்டவர் சொன்ன இடம் வசதி இல்லையா, மற்றாக்கள் சொன்ன இடம் வசதியாம் என்று போய் என்ன செய்தாங்க? எல்லாத்தையும் இழந்து தத்தளிச்சு கொண்டிருந்தாங்க. அந்த நிலை நீங்கள் இருக்கலாம். இன்றைக்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்யும்படி இந்த வார்த்தையின் மூலமாய் ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.
Amen. Hallelujah. Hallelujah.
இன்றைக்கு தேவ பிள்ளைகள் என்னத்தை பார்க்கிறாங்க? சமாதானமான இடமா, நிம்மதியான இடமாண்டு பார்க்கிறாங்க. வசதியான இடம், வசதியான இடம். சில இடங்கள் வசதியாக இருக்கும், சில இடங்கள் வாய்ப்பாக இருக்கும். ஆனா தேவ கிருபை அந்த இடத்துல இருக்காது.
Amen.
இது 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 இந்த சத்தியம் கொஞ்சம் கஷ்டம். எல்லா இடமும் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட இடம்தான். ஆனா ஒரு வீடு வேண்டைக்கல, ஒரு காணி வேண்டைக்கல, ஒரு வாடகை வீட்டுக்கு போகல, ஒரு ரூம் எடுத்து போகல, நீங்கள் ஒவ்வொருவரும் தேவ சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க. பிசாசின் இடங்கள் இருக்கிறது.
Amen.
தேவ பிள்ளைகள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். பிசாசு குடிகொண்டிருக்கிற இடங்கள் மலிவாக கிடைத்தாலும் தேவ பிள்ளைகள் வேண்டக்கூடாது.
Amen.
ஆமென் சொல்லுங்க.
Amen.
கால் மிதிக்கும் இடமெல்லாம் கர்த்தர் நமக்கு கொடுப்பார். ஆனாலும் சில இடங்களில் சில தூக்கு போட்டு செத்திருப்பாங்க. சில இடங்களை புருஷனும் பஞ்சாதியும் சண்டை பிடிச்சு மனுஷி மண்ணெண்ண ஊத்தி எரிஞ்சு செத்திருப்பா. புருஷன் தூக்கு போட்டு செத்திருப்பார். அந்த வீடு குடியில்லாமல் இருக்கும். அந்த வீடு மலிவா கிடைக்குதுண்டோன்னு உடனே எங்கட பிள்ளைகள் என்ன செய்வாங்கண்டா, அந்த கிராமத்துல பாச ஐம்பது லட்சமாம், ஆனா அந்த வீடு அஞ்சு லட்சமா. நான் கேட்பேன், ஏன் அஞ்சு லட்சத்துக்கு வேண்ட? மலிவா இருக்கு. அப்ப ஏன் அப்படி மலிவா கொடுக்குறாங்க? அதுல ரெண்டு பேர் செத்தவங்களாம், இரவுல சத்தமும் கேட்கலாம். அது பிரச்சனை பாஸ்டர், நாங்க ஆண்டவற்ற பிள்ளைகள் தானே, நீங்க தண்ணியை ஜபிச்சு தாங்க பாஸ்டர். ஆமென் சொல்லுங்க. என்னத்துல விசுவாசம்? தண்ணி. நீ அந்த இடத்துக்கு கர்த்தர் உன்னை போக சொன்னாரா? அந்த காணியை கர்த்தர் வேண்ட சொன்னாரா? அந்த கடையில் உன்னை வியாபாரம் பண்ண சொன்னாரா? அந்த மோட்டார் சைக்கிள் உன்னை வேண்ட சொன்னாரா? இன்னொருவன் பாவிச்ச ஒரு வாகனத்தை நீ வேண்டுவதற்கு முன்னால கர்த்தர் உன்னோடு கூட பேசினாரா? மலிவு பார்க்காத. தேவன் தன் பிள்ளைகளுக்கு சமாதான தாவரத்தை கொடுக்கிறார்.
Amen.
தேவன் தன் பிள்ளைகளுக்கு அமைதியான இடத்தை கொடுக்கிறார்.
Amen.
குழப்பங்கள் இல்லாத, அக்கம் பக்கம் சண்டைகள் இல்லாத, அக்கம் பக்கம் விபச்சார வேசித்தன கிரியை இல்லாத ஒரு அமைதியான இடத்தை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தருகிறவராய் இருக்கிறபடியால் கையை தட்டி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. ஓ நன்றி இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா.
நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே.
ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே.
அல்லேலூயா. அகால மரணம், நான் கொஞ்சம் பகுதியில் எழுதியிருக்கிறேன், அதை சொல்லுகிறேன். அகால மரணம் அடைந்த இடங்கள், விக்கிரகங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இடங்கள். இப்ப எங்கட வீட்டுக்கு முன்னுக்கு ஒரு காணி இருக்குது. அந்த காணியை கொடுக்க போறாங்க. ஆனா அந்த காணியில ஏற்கனவே ஒரு குறி சொல்லும் ஆலயம் இருந்தது, அதை உருமறைத்து விட்டார்கள். விக்கிரகங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இடங்கள், வன்முறைகள் நிறைந்த இடங்கள். வன்முறைகள் என்றால் எந்த நேரம் அடிபாடுகள், தூசண வார்த்தைகள் நிறைந்த இடங்கள், அமைதி இல்லாமல் ஒரே சாராய வார் மாதிரி கத்துகிற இடங்கள். நீங்க தெரிவு செய்வதற்கு முன்பதாய் அதிகமாய் தேவ சமூகத்தை தேட வேண்டும்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஏனென்றால் விசேஷித்த ஒரு நோக்கத்துக்காக விசேஷித்த தேவ பிள்ளைகளை அந்த இடத்துக்கு கொண்டு போ. எல்லாரையும் தேவன் அனுமதிக்க மாட்டார். ஆமென் சொல்லுங்க. ஏனென்றால் தேவ பிள்ளைகள் சமாதானமாய் இருக்க வேணும்.
ஆமென்.
ஆபிரகாம் வனாந்தரத்திலே நடந்து தெரிஞ்சான். ஆனால் லோத்து பார்க்கிறான், இப்படியே போனால் இந்த வாழ்க்கை உருப்படாது, ஒரு வசதியான இடத்தை பார்க்க வேணும் என்று. அவன் ஒரு வசதியான இடத்தை பார்த்து போய் பட்டணத்துல வீடு கிடைச்சது. பட்டண வாசல்ல அவன் இருந்தான். அப்படி என்று சொன்னா வடகாட்டுல காணி வேண்டா ஒரு அஞ்சு லட்சம். ஆனா யாழ்ப்பாண டவுனுக்குள்ள அஞ்சு கோடி கொடுத்தாலும் காணி வேண்டியலாது. அந்த டவுனுக்குள்ள வேண்டி பட்டண வாசலிலே உட்கார்ந்தான். வசதியாய் வந்தான், உயர்வாய் வந்தான். ஆனால் கீழ்ப்படியாத மனைவி, இச்சை நிறைந்த பிள்ளைகள், அந்த பட்டணமே தேவ கோபத்தால் அழிக்கப்பட்டு நாசமாய் போனதை விட ஆபிரகாம போல வனாந்தரத்திலே நடந்தாலும் என் கர்த்தர் கொடுக்கிற இடம் எனக்கு போதும் என்று சொல்லுகிறவர்கள், கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென். இயேசுவே கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. இப்ப நீங்க இருக்கிற இடம் ஒரு வனாந்தரமாக இருக்கலாம், ஒரு தனிமையான இடமாய் இருக்கலாம். ஆனால் அதை கானானாக மாற்ற கர்த்தர் வல்லவராயிருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கானானாக ஆண்டவர் உம்முடைய இடத்தை மாற்றி கொடுப்பார்.
இயேசுவே.
நீ வசதியை பார்க்காத, தேவ சித்தத்தை பார், தேவ சித்தத்தை பார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உன்ற கையால உனக்கு மண் அள்ளி போடாத, உன்ற கையால உனக்கு பிரச்சனைகளை சேர்க்காத.
ஆமென்.
ஆண்டவர் எங்கே உன்னை இருக்க சொல்லுகிறாரோ உன் கையால் நீ மண் அள்ளி போட்டு விடாத.
ஆமென்.
லோத்துவ போல செழிப்பான இடத்தை நோக்கி போய் வாழ்க்கையை இழந்து போகாது என்று கர்த்தர் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ரெண்டு கரையும் உயர்த்தி சொல்லுங்க ஹல்லேலூயா. ரெண்டு கை உயர்த்தி சொல்லுங்க ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஆமாமா சந்தரலபு. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசு.
காத்தீரு பொறுத்தீரு கர்த்தரை நம்பீரு காரியத்தை
கர்த்தரையே நம் காரியத்தை வாய்க்க செய்வார், உன் சார்பில் செயலாற்றுவார்.
காத்தீரு பொறுத்தீரு
கர்த்தரையே நம்பீர்,
காரியத்தை வாய்க்க ஆமென்.
செய்வார்.
உன் சார்பில் செயலாற்றுவார். வழியை கர்த்தருக்கு கொடுத்து விடு, அவரையே நம்பியிரு.
நம்
வழியை கர்த்தருக்கு கொடுத்து விடு,
அவரையே
நம்பியிரு. கரமசைத்து காத்து பொறுத்து கர்த்தரையே காரியத்தை வாய்க்க செய்வார்.
நம்பீர்,
உன் சார்பில் செயலாற்றுவார்.
காத்திரு பொறுத்திரு கர்த்தரையே நம்பீரு, காரியத்தை வாய்க்க செய்வார்,
உன் சார்பில் செயலாற்றுவார். ஹல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
வசதிகளை கர்த்தர் கொடுப்பார்.
ஆமென்.
ஆனா வசதி எங்களுக்கு முக்கியமா இருக்க கூடாது. ஹல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
கர்த்தர் சித்தம் கொண்டால் எங்களை எல்லா விதத்திலும் சீமானாக மாற்றுவார்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
கஷ்டப்பட்டு இருந்த எங்களை கர்த்தர் உயரத்துக்கு கொண்டு வருவார்.
ஆமென்.
ஒரு நேர சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்த எங்களை நல்லா சாப்பிட பண்ணுவார்.
ஆமென்.
ஒரு உடுப்போட இருந்த எங்களை மற்றவர்கள் உடுப்பு கொடுக்க கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
ஆனா நாங்கள் ஒரு நாளும் வசதிக்காக ஆண்டவற்ற சித்தத்தை புறக்கணிக்க கூடாது.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் தருகிற சம்பளம் எங்களுக்கு போதும்.
ஆமென்.
வசதியான இடத்துல கிடைக்கிற ஒன்றரை லட்சத்தை விட ஆண்டவற்ற சித்தத்தில் இருக்கிற பதினையாயிரம் ரூபாய் எங்களுக்கு போதும் என்று நாங்கள் வாழ வேண்டும். நாங்கள் வாழ வேண்டும்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya.
நாங்கள் முன்னுக்கு வர வேண்டும். நாங்கள் எல்லாருக்கும் வசதியா இருக்க வேண்டும் என்பதற்காக உறவுகளை முறிச்சு வாழாதேங்க, கர்த்தரை நேசிச்சு வாழுங்க.
ஆமென்.
இந்த இடத்துல செல்வியம்மா இருக்கிறீங்களா? செல்வியம்மா இருக்க சந்தோஷம். அவர் இன்னும் ஆண்டவரை முழுமையா அறியல, ரட்சிக்கப்படலை, இன்னும் முழுமையா ரட்சிக்கப்படலை. ஆனா அவருடைய வாழ்க்கையில ஒரு காரியம். நீங்க இங்க வர முன்னுக்கு எங்க இருந்த நீங்களம்மா சொல்லலாமா? அதெல்லாம் வெளிநாடு எந்த இடம்? லண்டன். எந்த இடம்? லண்டன். லண்டன் என்ன டூரிஸ்டா சிட்டிசனா? சிட்டிசன். கடைசியா சிட்டிசன் கிடைச்சு. டூரிஸ்டா போய் சிட்டிசன் கிடைச்சு. சிட்டிசன் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டீங்களா இல்ல இருக்குதா? இருங்க இருங்க பாருங்க. இன்னைக்கு லண்டன் என்பது எங்களுக்கு ஒரு வசதியான இடம். ஆனால் அந்த தாய் அந்த சிட்டிசனை கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. ஏன் தெரியுமா? ஆமென், அல்லேலூயா. ஒரே சாப்பிட்டு சாப்பிட்டு உள்ளுக்கு இருந்து உடம்புல வருத்தமும் மனசுல துன்பம். ஆமென். அதுக்காக லண்டன்ல இருக்கிறவன் எல்லாம் பாவம் செய்தவன் நான் சொல்லல. கர்த்தர் அனுப்பினா போங்க.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
சும்மா வசதி ஆசைப்பட்டு போகாதேங்க.
ஹalleluya.
ஆ ஐம்பது லட்சத்தை கட்டு நான் கொண்டு விடுறேன் பிறகு அப்படியெல்லாம் ஆசைப்பட்டு போறதில்லை. நம்மட வாழ்க்கை கர்த்தருக்காக நாங்க நிக்க வேணும்.
ஆமென்.